Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று ஐந்து மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உன்னை இன்றி உனக்கு தலைவன் சொல்கிறதுக்கு வேறு யாருமே கிடையாதுங்க. நீங்கள் தாங்க பிரதானம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதினாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி நாற்பது ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் மாற்றம் ஏற்பட்டு இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு முன்னூற்றி இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தி எழுபத்தி இரண்டு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி எழுநூற்றி இருபது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் நூற்றி பதினான்கு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் ரூபாய். வெள்ளியின் விலையில் நேற்றும் மாறுதல் இல்லை, இன்றும் மாறுதல் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR Jewellery இப்போ வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாகி இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன் பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, floor incharge, manager, H R பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Number, contact number six three eight five six nine six five two eight. அதுக்கப்புறம் nine double eight four zero five one five one zero. Thank you. Design of the day இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பேங்கிள். அந்த பேங்கிள்லேயே பார்த்தோம்னா டைமண்ட் வளையல். டைமண்ட் வளையல்னாலே என்றைக்கு ஒரு தனி ஒரு மோகம் தாங்க எல்லாத்துக்குமே. ஏன்னா மற்ற வளையல்கள்லாம் போட்டு போட்டு போர் அடித்து போச்சு, அடுத்த லெவல் பார்க்கணும் அப்படின்றப்போ பத்து பதினஞ்சு வளையல் இருந்தாலும் ஒரே ஒரு ஜோடி வைர வளையல் இருந்தால் அதனுடைய மவுசே தனி தான். இதனுடைய வெயிட் பார்ப்போம். இதனோட வெயிட்டுன்னு பார்த்தோம்னா இந்த நல்ல ஸ்டடியான வெயிட்டு, அழுத்தமான ஒரு வளையல், ஜோடி ஏழு பவுன் இருக்குது. இதில் டைமண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அஞ்சு கேரட் டைமண்ட். மொத்தம் இதனுடைய விலை அப்படின்னம்னா ஒரு அஞ்சரை லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் வரும். ஓ, ஒரு வளையல் ஆறு லட்சமா அப்படின்னு தானே திங்க் பண்ணுறீங்க. என்னடா அது, நம்மளாம் வந்து கொஞ்சம் கம்மியான விலையில போட்டால் கூட பரவாயில்லையே அப்படின்ற கவலையே படாதீங்க. அதில் சிக்னட்டி ஸ்டோன்ஸ்லேயே இதே மாதிரி டிசைன் கூட பண்ணலாம். ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்லேயே கூட டைமண்ட் இல்லாமல் சிக்னட்டி செர்கான் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை வச்சு இதே மாதிரி டிசைன் அருமையாக பண்ணலாங்க. ஓகேவா?